ஒரு சப்ஜெக்டில் ஒரு மாதம் பாஸ் ஆகலை அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் சரியானது, அவன் தவறானவன். ஒரு சப்ஜெக்டில் யாருமே பாஸ் ஆகலை அப்படின்னா தவறானது அந்த சப்ஜெக்டு. புரியுதா? அதே மாதிரி எவனுமே இது வரைக்கும் அந்த மதங்கள் சொல்கிறபடி வாழலை, வாழ போகிறதும் இல்லை. அப்புறம் என்ன வெங்காயத்துக்குடா மதம், நான் இந்த மதத்தை சேர்ந்தவன், நான் அந்த மதத்தை சேர்ந்தவன் சொல்கிறீங்க. அதே போல் கலாச்சாரம் ரீதியாகவும் எவனுமே முழுமையாக வாழ்ந்ததில்லை, வாழ போகிறதும் இல்லை, வாழவும் முடியாது. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க? உங்கள் மதம் சார்ந்த கலாச்சாரம், உங்கள் இனம் சார்ந்த கலாச்சாரம், உங்கள் ஜாதி சார்ந்த கலாச்சாரம், புரியுதா? இப்படி கலாச்சாரத்தையும் மதத்தையும் முழுமையாக எவனுமே ஃபாலோ பண்ணலை. ஏன் அதை படைத்த இறை தூதர்களும் ஃபாலோ பண்ணலை. முதல்ல புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் அவதாரங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களும் ஃபாலோ பண்ணலை. அப்புறம் என்ன வெங்காயத்தை நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களை மட்டும் ஃபாலோ பண்ண வைக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்களே, ஏன்? சிந்திங்கடா. நான் இதை சொல்கிறதுனால நாத்திகவாதி கிடையாது. அறிவியல் பூர்வமாகவும் யாரும் வாழலை, முதல்ல அதையும் கேட்கணும். சரி, அறிவியல் பூர்வமாக வாழ்கிறாங்களா அவனாவது கேட்டால் அவன் கல்யாணம் பண்ணுறான், அவன் குடும்பமாக இருக்கான். அறிவியல் பூர்வமாக இருந்தால் ஒருத்தன் கல்யாணம் பண்ண மாட்டான், குடும்பமாக இருக்க மாட்டான், சொத்து சுகம் சேர்க்க மாட்டான். ஆக மொத்தம் இந்த நாத்திகவாதியும் அந்த நாத்திகம் சொல்கிறபடி வாழலை. அப்போ இந்த காலத்துக்கு ஏற்றபடி, ஒரு மனிதனோட மனநிலைக்கு ஏற்றபடி, இன்றைய தொழில் உறவுகள், குடும்ப உறவுகள், சமூக உறவுகளுக்கு ஏற்றபடி முழுமையாக வாழக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்குது. அதுதான் கான்மீகம். கான்மீகத்துக்கு நீ வந்தால், உன்னை நான் கான்மீகத்துக்கு அழைக்கலை, நீ வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, நீங்கள் ஒவ்வொருமே கான்மீகவாதி தான். உங்களால் முடிஞ்சது நீங்கள் மறைவாக செய்யக்கூடிய தவறுகள் எல்லாமே கான்மீகத்திலிருந்து தப்பிக்க முடியாது. 100% மக்களாலேயும் முழுமையாக ஒரு சிலபஸை ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்னா அது கான்மீகத்தால் தான். 100 கோடி மக்களாலையும் ஒரு சிலபஸை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அது மதம் சார்ந்த கலாச்சாரம், அது மதம் சார்ந்த வேத புத்தகம். புரியுதா? அப்போ முழுமையாக உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு சிலபஸை ஏன் ஃபாலோ பண்ணலை? எது உங்களை ஃபாலோ பண்ண விட மாட்டுது? புரியுதா? இந்த கான்மீகம் ஃபாலோ பண்ணு அப்படின்றது வந்து நீ நீயாக இருக்க உதவுது தான், உன்னுடைய தனித்துவத்துடன் வாழ உதவுது தான். அது அடிமைகளை உருவாக்குவதில்லை, தலைவர்களை உருவாக்குது, குருநாதர்களை உருவாக்குது, மற்றவனுக்கு முன்மாதிரியாக இருக்க உன்னைய உருவாக்குது. இப்படி எல்லா வகையிலையும், எந்த சூழ்நிலையும், எல்லா காலத்திலையும், எல்லா மனிதர்களுக்கு ஏற்றபடியும், உன்னுடைய மனதின் விருப்ப ஏற்றபடியும் நீ நீயாக வாழ்வதற்கு உதவக்கூடிய இந்த கான்மீக மார்க்கத்தை தவிர உலகில் ஏதாவது ஒரு மார்க்கம் இருந்தால் சொல்லு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன். புரிஞ்சுக்கிட்டியா? அதே மாதிரி முழுமையான ஆத்திகவாதியாவோ, முழுமையான நாத்திகவாதியாவோ, முழுமையாக மதவாதியாவோ, முழுமையான வேறு எந்த மார்க்கத்தை சேர்ந்தவனாவோ அந்த மார்க்கம் சொல்லக்கூடிய வழியில் நிச்சயமாக யாராலும் பயணிக்க முடியாது. அப்படி இருக்கிறதுனால முழுமையாக உங்களை பயணிக்க வைக்கக்கூடிய, முழுமையாக உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழ செய்யக்கூடிய கான்மீக மார்க்கம் கடவுளின் பாதை, உண்மையான கடவுளின் பாதை. இந்த கடவுள் என்பது உருவம் சார்ந்தவர் அல்ல, ஏன் அருவமும் சார்ந்தவர் அல்ல, இயக்கம் சார்ந்தவர், இயல்பு சார்ந்தவர், உங்களுடைய தனித்துவம் சார்ந்தவர். அவர் படைத்த இந்த கான்மீக மார்க்கம் உங்கள் கைகளில் கான்மீக நூலாக, கான்மீக வேதமாக, உங்களுடைய சுதர்ம வேதமாக தவள படிக்க காத்திருக்கிறது. அதை முழுமையாக படியுங்கள். எந்த விமர்சனம் வைத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் முழுமையாக படிக்காமல் விமர்சனம் செய்தால் உங்களுடைய அறிவு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. எவனோ படைத்த மடத்தனங்களின் பின்னால் தான் சென்று கொண்டிருக்கிறது. எவனோ படைத்த சிந்தனை புத்தகங்கள் என்ற பெயரில் உள்ள நாத்திக புத்தகங்கள் உங்களை தவறாக வழி நடத்துகிறது என்பதுதான் உண்மை. இனியாவது கான்மீக மார்க்கத்தின் வேத நூலை வாங்கி படியுங்கள், வாழ்வில் மலருங்கள்.